Hey hi hello friends, chill out with Sowmya. உலகத்துல யாருக்கு குறை இல்லை? எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு குறையும் இந்த சாமி வச்சிருக்குது. அதை போக்குறதுக்கு வழியையும் அதே சாமி வச்சுதான் இருக்குது. உன்கிட்ட குறையும் அவகிட்ட குறையும் தெரியாது. குறைன்னு வந்துருச்சு, அதுக்கு ஒரு வழி இருக்குது. அதையும் தான் பார்ப்போமே. உன் மனசு ஏத்துக்கிட்டா எல்லாம் சரியா போகும். எத்தனையோ பொம்பளைங்க அப்படி இப்படின்னு இருக்கிறாங்க. யாருக்கு தெரியுது? தெரிஞ்சாலும் பார்த்தும் பார்க்காம போறாங்க. எதையும் மறப்பா செஞ்சா தப்பில்லைங்கிறாங்க. இதுவும் அப்படி மறப்பு தான். ஆனா உனக்கு தெரிஞ்சு நீ ஒத்துக்கிட்டாதான் செய்யணும். ஏன்னா வச்சு பொழைக்கிறவன் நீன்னு அம்மா பேசிட்டே போனான். ஓசையற்ற உலகமா அவன் முன்னாடி இருந்துச்சு. 14ஆம் திருநா அன்னைக்கு திருச்செங்கோட்டுல காலடி எடுத்து வைக்கிற ஆம்பளைங்க எல்லாரும் சாமி தான். கொடுக்கறது சாமி தானே. சாமியா நினைச்சிட்டா பிரச்சனை ஒண்ணும் இல்ல. எந்த சாமி எந்த மூஞ்சியோட வரும்னு யாருக்கு தெரியும்? மூஞ்சி தெரியாம கொடுத்துட்டு போறது தான் சாமி. நீ சொல்லு, இந்த வருஷமே போயிடலாம். நம்ம ஊர்ல இருந்து வேணாம், பொண்ணா அம்மாளே கூட கூட்டிட்டு போயிருவா. நீ கூட போக வேணாம். இங்கே இருந்தாலும் சரி, மாமனார் வீட்ல இருந்தாலும் சரி, நல்லா யோசிச்சு சொல்லு. உன் கையில தான் நம்ம பொழப்பே இருக்குதுடா சாமின்னு அம்மா பேசிட்டு எப்போ போனான்னு கூட அவனுக்கு நினைவுல இல்லை. அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருந்தான். எதுக்கு இவன் என்னை இத்தனை கஷ்டப்பட்டு வளர்த்தா? இப்படி ஒரு நெருப்புல தள்ளுறதுக்கா? இதுக்கு எனக்கு நினைவு தெரியாதப்பே கொன்னு இருக்கலாமேன்னு நினைச்சுக்கிட்டு கண்கள் செவந்து உட்கார்ந்துட்டு இருந்தான். Thiruchengode தேர் திருவிழா என்னவோ 14 நாட்கள். 4ஆம் திருவிழா அன்னைக்கு மலையிறங்கி வர கடவுள்கள் 14ஆம் திருவிழா அப்போ மலையேறுவாங்க. அந்த 2 நாட்கள் இரவும் சாமி பார்க்க பெரும் கூட்டமே திரளும். காலையிலிருந்தே கூட்டம் வந்து சேரும். எல்லா வழிகளிலும் தண்ணீர் பந்தல்கள் ஒரு பக்கம், திருவிழாக்கு வந்து சேர்ற மாட்டு வண்டிகள் ஒரு பக்கம், வழி நெடுக்க மக்கள்லாம் கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு கூட்டம் கூட்டமா போயிட்டு இருப்பாங்க. சாப்பாடு கடைகளுக்கும் பஞ்சம் இருக்காது. கோவில் இறக்கத்து மண்டபங்கள்ல கலை நிகழ்ச்சிகளுக்கு குறையும் இருக்காது. அந்த கொண்டாட்டத்தோட உச்சத்துல வரைமுறைகள் எல்லாம் தகர்ந்து போகும். அதுக்கு அந்த இரவே சாட்சி. இணங்கும் எந்த ஆணும் பெண்ணும் உறவு கொள்ளலாம். சந்துகள்லையும் ஊர் சுத்தி இருக்கிற நிலங்கள்லையும் மலை மண்டபங்கள்லையும் பாறை வெளிகள்லையும் உடல்கள் சாதாரணமா பிணைந்து கிடக்கும். இருள் எல்லா முகங்களுக்கும் திரை போட்டுடுது. திருமணமாகாத பெண்களை யாரும் அனுப்ப மாட்டாங்க. 30 வயதுக்கு மேற்பட்ட பெண்களை எங்கேயும் பார்க்கலாம். ஆண்களில் இளைஞர்கள் கூட்டம் அதிகமா தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி காளியும் அந்த நாள்ல போயிருக்கான். ஆனா அவன் உடல் ஒரு பெண்ணை அறிய தயாரான முதல் வருஷத்துல கூச்சமும் வெட்கமும் பயமும் கலந்திருக்க அவன் அங்கிருந்து தப்பிச்சு ஒரு மாட்டு வண்டி அடியில ஒளிஞ்சுக்கிட்டு சுத்திலும் நிகழும் இருள் அசைவுகளை மட்டும் பார்த்துட்டு இருந்தான். வெளியே வர தைரியம் இல்ல.
ஆனா முத்து அப்படி இல்ல. மறுநாள் திரும்புறப்போ காளிய பார்த்து சிரிச்சு கேலி பண்ணிட்டு இருந்தான். அடுத்த வருஷம் திருவிழாக்குள்ள அனுபவசாலியாகியிருந்தான். பயத்துல வாய்ப்பை நழுவ விட்டுட்டோமேனு காளிக்கு தான் மேலேயே அப்போ வெறுப்பும் கோபமும் இருந்துச்சு. அந்த நாள் குழந்தை இல்லாத பெண்களுக்கு இப்படி ஒரு திருநாள்னு காளிக்கு இதுவரை தெரியாது. பொண்ணாவை அங்க அனுப்ப அவன் மனசு ஒப்பல. அதை பத்தி பொண்ணா கிட்டையும் எதுவும் பேசல. கேட்கலாமா வேணாமான்னு குழம்பி கிடந்தான். அவ எப்படியும் வேண்டாம்னு மறுத்துடுவான்னு நினைச்சான். அப்படிதான் அவ சொல்லணும்னு எதிர்பார்த்தான். ஆனா அவகிட்ட இதை பத்தி பேசுறதுக்கு மட்டும் ரொம்ப பயந்தான். அவகிட்ட ஆலோசனை கேட்கலாமா இல்ல முடிவா சொல்லிடலாமான்னு காளிக்கு ஒரே யோசனை. அவனோட கலந்த உடம்பு, அவன் வாசத்தை இத்தனை வருஷங்களா சேர்த்து கொண்டிருந்த உடம்பு, அதனுடைய ஒவ்வொரு துளியும் அவனுக்கே சொந்தம்னு நினைச்சான். இன்னொரு வாசனை அதுல ஏறுனா அது கலங்கம்தான். கலங்கத்து மேல தான் கை அதுக்கப்புறம் படாதுன்னு மட்டும் மனசுல உறுதியா நினைச்சுக்கிட்டான். ஏதாச்சும் சந்தர்ப்பத்துல பொண்ணா கிட்ட நமக்கு குழந்தையே வேண்டான்னு கராரா பேசிடணும். மானம் கெட்டு போறதை விட குழந்தை வேணான்னு இருக்கிறது தான் சரி. எப்படியும் பொண்ணா இதுக்கு ஒத்துக்க மாட்டான்றது அவனுடைய உறுதியான தீர்மானம். இருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு இப்படி பேசாம தவிர்க்க முடியும்? அவன் மனசையும் தெரிஞ்சுக்க இது ஒரு சந்தர்ப்பமா இருக்கும்னு நினைச்சு பொண்ணா கிட்ட பேச ஆரம்பிச்சான். பொண்ணா, உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் அப்ப ராத்திரியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல, அது என்னன்னு தெரியுமான்னு கேட்டான். அதை பத்தி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அவகிட்ட இருந்தது போல அவனை உத்து கவனிக்க ஆரம்பிச்சா. உனக்கு தெரிஞ்சா என்ன சொல்வியோன்னு தான் நான் சொல்லலைன்னு தொடங்கி சாமி மலையேறும் நாள் விஷயத்த சொன்னான் காளி. ஆனா அவளுக்கு அதை பத்தி எதுவும் தெரியல. பல பேருக்கு தெரிஞ்ச ரகசியம் இவளுக்கு தெரியாம போனதே அவனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஓ, அப்பெல்லாம் நீயும் எங்க அண்ணனும் குதியாலம் போட்டுட்டு சாமி பார்க்க போவீங்களே, அந்த வண்டவாளம் இப்பதான் தெரியுதுன்னு முகம் கடுத்தா. நாங்கெல்லாம் நெசமா சாமி பார்க்க மட்டும்தான் போவோம், நீ என்ன இப்படி சொல்ற? அவளை பின் பக்கத்துல இருந்து அணைச்சுக்கிட்டு, உங்க அண்ணனோட நான் தெரிஞ்சதே உனக்காகத்தான்னு தெரியாதா? உன்னைய பார்த்த கண்ணு இன்னொருத்திய பார்க்குமா? 14-15 வயசு இருக்கவே நீ தான் எனக்குன்னு முடிவு பண்ணிட்ட, அப்ப இருந்து அப்படியே தான் இருக்கிறேன்னு சொல்லி அவளை கொஞ்ச நான் காலி. அப்படியே மெதுவா, உங்க அம்மா எங்க அம்மாலாம் சொல்றாப்புல நீ சாமி மலை ஏறுற அன்னைக்கு போறியான்னு கேட்டு பார்த்தான். அவன் அதுக்கு என்ன சொல்ல போறான்னு கேட்க அவனுக்கு மனசுக்குள்ள துடி துடிச்சுது. அவளும் பதிலுக்கு மெதுவா, இந்த குழந்தை சனியனுக்காக நீ போன்னு சொன்னா போறேன்னு சொல்லிட்டா.
அதை கேட்டதும் அவனுடைய அணைப்போட இறுக்கம் தளர்ந்துச்சு. எதிர்பார்த்த பதில் இது இல்லை. அவளை விட்டு ஒதுங்கினான். கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் போன விஷயத்துக்காக ஒருவேளை பழிவாங்க இப்படி ஒரு பேச்சுக்கு சொல்லியிருப்பாளோன்னு கூட ஒரு கணம் யோசிச்சான். வானம் பார்த்தபடி போய் கட்டில்ல மல்லாந்துக்கிட்டான். அவன் எதிர்பார்த்த பதில அவ சொல்லலன்னு அவளுக்கும் புரிஞ்சது. பதட்டத்தோட ஓடி போய் அவன் மேல விழுந்து சமாதானம் செய்ய வார்த்தைகளை தேடினா. மாமா, குழந்தைக்காகவே நீ சொல்லுறியோன்னு நினைச்ச மாமா. தப்பா நினைச்சுக்காத மாமா. உனக்கு பிரியமில்லாத எதையாச்சும் நான் செய்வனா? நீதானே மாமா எனக்கு எல்லாம். ஊர் உறவெல்லாம் சொல்லியும் ரெண்டாம் கல்யாணம் வேண்டான்னு இருக்கிறியே, அதனால நீ சொன்னா செய்யறன்னு கோவிச்சுக்காத மாமான்னு குழஞ்சு பேசினா. அதுக்கப்புறம் அவளும் அந்த பேச்சை எடுக்கல. ஒரு மாதிரி சமாதானமான நிலையில என்ன இருந்தாலும் அவன் கிட்ட தான் பேசினது தப்பு தானேன்னு நினைச்சா. ஏதாச்சும் ஒரு வழியில குழந்தை கிடைச்சா போதும்ன்ற சலிப்பு அப்படி சொல்ல வச்சிடுச்சோன்னு யோசிச்சா. பொண்ணா கிட்ட சாதாரணமா பேசிட்டு இருந்தா கூட அவ சொன்ன வார்த்தைங்க அவனுக்குள்ள பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தது. பொம்பளைங்கனாலே மோசம்தான்ற எண்ணம் வலுவாச்சு. அம்மாவே மகன் கிட்ட உன் பொண்டாட்டிய அனுப்புன்னு சொல்றா. மகளை கூட்டிட்டு போவ தாயே அங்க என்னடானா தயாரா இருக்கா. நீ சொன்னா போறன்றா பொண்ணா. இதுலெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட தயக்கமே இல்லையா? எப்பயும் விடலை பருவத்துல மலை ஏறுற நாள் போயிட்டு வந்ததை வெளியே சொல்ல இப்ப வரைக்கும் காளி தயங்கிட்டு இருக்கான். ஆம்பளைக்கே இந்த கூச்சம் இருக்கிறப்போ பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து என்ன காரியம் செய்ய துணிஞ்சிருக்காங்க? அப்ப தூங்குறப்போ என் தலையில கல்ல தூக்கி போட்டா குழந்தை பிறக்கும்னு சொன்னா அதுக்கும் தயாராகிடுவாளான்னு நினைச்சு நினைச்சு பொண்ணா மேல இருந்த நம்பிக்கை அவன் எண்ண ஓட்டத்துல வத்தி போக ஆரம்பிச்சது. இப்பெல்லாம் அவளை கொஞ்சி பேசுற வார்த்தைகள்ல பொய்மை கலந்திருந்துச்சு. அணைக்கும் போதும் அதுல மனப்பூர்வம் இல்ல. இரவு நேரங்கள்ல அவன் உள்ளதான் தூங்குறாளா இல்லையான்னு யாருக்கும் தெரியாம எட்டி பாக்குறதும்னு அவன் செயல் எல்லாத்துலயும் பதட்டமும் சந்தேகமும் குடி புகுந்துருச்சு. முன்னெல்லாம் ஒவ்வொரு மாசமும் விளக்காகும் நாள்ல அவன் அழுதா அவ தலைய தடவி உடுப்புல வழக்கந்தானன்னு சொல்லுவான். ஏன் அவ அழுகை அவனுக்கும் சில சமயம் அழுகைய உண்டாக்கும். சேர்ந்து அழுவாங்க. ஆனா இப்பெல்லாம் அவ அப்படி அழுது சொன்னா உள்ளூர காளிக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா விளக்காகிற வர அவ நம்பிக்கைக்கு உரியவளா தெரிஞ்சா. அடுத்தடுத்த நாட்கள்ல பாவம் அவ சொன்ன ஒரு வார்த்தைக்காக இப்படி சந்தேகப்படலாமா? ஏதோ குழந்தை வேணுன்ற ஆர்வத்துல அப்படி சொல்லிட்டா, அதுக்காக யார் கூடயாச்சும் போயிடுவான்னு நினைக்கலாமா? நீ சொன்னா வேணா போறேன்னு தானே சொன்னான், நான் தான் சொல்லலையே, அப்புறம் எப்படி போவான்னு பல விதமா யோசிச்சு அவளை பிரியமா நடத்துவான். ஆனா திரும்பவும் கடுப்பாவான். இப்படியே ஒரு வருஷம் போயிடுச்சு.
மறு வருஷ திருவிழா அழைப்புக்கு முத்து வந்தான். ஆனா அவ முகம் இருளடைஞ்சிருந்துச்சு. ஊருக்கு போக என்னவோ அவளுக்கு ஆசைதான். ஆனா இந்த நிலைமையில காளி அங்க அனுப்ப மாட்டானேன்னு நினைச்சா. காளி கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ நாளைக்கு காலையிலேயே என் கூட வந்துரு, காளி வேணா 2-3 நாள் கழிச்சு வரட்டும்னு முத்து சொன்னான். முத்துவோட காளி நெருக்கம்ன்றதால முத்து சொன்னா காளி நிச்சயம் கேட்டுப்பான்னு காளியோட அம்மா நினைச்சா. பொண்ணா, இந்த வருஷம் 14ஆம் திருநாவுக்கு நீ போயிரு, எல்லாம் உங்க அண்ணன் பேசிப்பான். புள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்ச கதையா இன்னும் எத்தனை நாளைக்கு நாமளே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிறது? தின்ன கிடக்குது, தாவி விளையாட ஒரு புள்ளக்குட்டி வேணாமா? எல்லாம் நல்லா முடியும், நீ நாளைக்கே புறப்பட்டு போ, அவனுக்கு சோறு தண்ணியெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு மாமியார் சந்தோஷமா சொன்னான். ஊருக்கு போறது சரி, ஆனா 14ஆம் திருவிழாக்கு போக காளி ஒத்துப்பானா? ஒரு வார்த்தைக்காக ஒரு வருஷமா துடிச்சிட்டு இருந்தவன் அவ்வளவு சீக்கிரம் மாறிடுவானான்னு பொண்ணா குழப்பத்துல இருந்தா. தான் நண்பனுக்கு குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறதா இல்ல தங்கச்சிக்கு குழந்தை இல்லைன்னு நினைச்சு வருத்தப்படுறதான்னு முத்துவுக்கு எப்பயும் மனசுல ஓடும். பத்தாததுக்கு கூட இருக்கிறவங்கெல்லாம் இன்னமே எந்த குழந்தை பிறக்க போகுது, அவ்வளவுதான், உன் மாப்பிள்ளையும் நீயும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா தானே சுத்திக்கிட்டு இருப்பீங்க, அப்புறம் என்ன அவன் சொத்தும் உன் பிள்ளைக்கு தான் பேசுவாங்க. சொத்தை பத்தி முத்து பெருசா யோசிச்சதில்ல. அவனுக்கும் ஒரு குழந்தை இருந்துட்டா எல்லாரையும் போலவும் இருப்பானேன்னு மட்டும்தான் யோசிச்சான். அவனை அப்படியே விட்டுறக்கூடாது. அதனால கடைசி வாய்ப்பா 14ஆம் நாள் இரவு சாமி பார்க்க பொன்னால இந்த வருஷம் அனுப்பிடணும்னு முத்து ஒரு முடிவோட தான் வந்திருந்தான். காளி கிட்ட எப்படியாச்சும் பேசிடணும். பேச முடியாட்டியும் அவன் ஒத்துக்கலனாலும் பொன்னா சாமி பார்க்க போறது உறுதின்ற தீர்மானத்துல இருந்தான். மாட்டு கொட்டாயில இருந்தான் முத்து. காளி வந்ததும் இன்னைக்கு ராத்திரி இங்கதான் தங்கள் மாப்பிள்ளன்னு முத்து சொன்னான். காளி முகத்துல சந்தோஷ கலை. பழைய நண்பனும் தொண்டுப்பட்டியும் அவனுடைய மனசுக்குள்ள ஒரு கொண்டாட்ட சூழலை உருவாக்குச்சு. மச்சான், கல்லு போதுமா சாராயம் வேணுமா சொல்லுன்னு காளி கேட்க, தினமும் ஒவ்வொரு மூட்டை கல்லு குடிச்சு குடிச்சு சலிச்சு போயிருது மாப்பிள்ள, நல்லா சொரக்குன்னு ஏறாப்புல சாராயம் தான் பாருன்னு முத்து சொன்னான். குடிக்க ஆரம்பிச்சதும், மாப்பிள்ள 2 வருஷமா நீ திருநாக்கு வரல, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாத நான் பாத்துக்கிறேன்டா, வரியா சொல்லுன்னு முத்து கேட்டான். காளியோட கண்ணுல கண்ணீரோட வர மச்சான்னு நெகிழ்ச்சியோட சொன்னான். நமக்கு என்னடா, பழைய மாதிரி குடிச்சு சுத்திக்கிட்டு சந்தோஷமா இருப்போண்டா, வாடா நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன் சொல்லு நீன்னு முத்து கேட்டான். உடனே உன் தங்கச்சி எப்ப வரங்கிறா அப்படின்னு காளி கேட்டான். நீ தாண்டா சொல்லணும், நீ சொன்னீன்னா நாளைக்கே கூட்டிட்டு போறேன்டான்னு முத்து பதில் சொன்னான். சரி கூட்டிக்கிட்டு போடா, நான் சாமி மலைக்கு போற அன்னைக்கு வரேன் மச்சான், கறி நாளைக்கு இருந்துட்டு வந்துடுறேன்னு காளி சொன்னான்.
அந்த நேரம் பொண்ணா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட கூட்டுச்சாரும் கார வடையும் கொண்டு வந்திருந்தா. பொண்ணா, நாங்க சாப்பிட்டுக்கிறோம், நீ வீட்டுக்குள்ள போ. மாப்பிள்ளை கிட்ட எல்லாம் பேசிட்டேன், காத்தால உன்னைய ஊருக்கு கூட்டிட்டு போவ மாப்பிள்ளை சரின்னு சொல்லிட்டாருன்னு முத்து சொன்னான். அண்ணன் சொன்னாலும் காளியோட வாயால கேட்டாதான் அவளுக்கு நம்பிக்கை வரும். மலையேற நாள் thiruchengode போக அவன் ஒத்துக்கிட்டு இருப்பானா? அவ சந்தோஷத்தோட நெசமாவான்னு கேட்க நினைச்சா. ஆனா அது காளிக்கு எப்படி இருக்குமோன்னு அடக்கிக்கிட்டா. அதுல உனக்கு அத்தனை ஆசையான்னு கேட்டுருவான். மௌனமா இருந்தவளை பார்த்து முத்து சொன்னான். மாப்பிள நீயே சொல்லு மாப்பிள, நீ சொன்னாதான் பிள்ளை நம்போம். என் பேச்செல்லாம் இப்ப எங்க செல்லுபடி ஆகுது? செல்லுபடி ஆகிற இடத்துல ஆகும்னு காளி சிரிச்சான். பொண்ணா, நீ உங்க அண்ணன் கூடவே போயிரு, நான் சாமி மலைக்கு போற அன்னைக்கு வாரேன், பாத்துக்கலாம் அப்படின்னு காளி சொன்னான். அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு உடனே அங்கிருந்து வெளியேறின பொண்ணாவுக்கு ஏதேதோ என்ன ஓட்டமா இருந்தது. பாத்துக்கலாம்னு அவன் சொன்னதுக்கு அர்த்தம் என்னவா இருக்கும்? எல்லாம் பேசிட்டேன்னு அண்ணன் சொன்னதும் பாத்துக்கலாம்னு மாமா சொன்னதும் ஒண்ணுதானான்னு யோசிச்சிட்டே வந்தா. ஐயா செங்கோட்டையா, அம்மா பாவாத்தா, உங்களே நம்பியிருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வழி காமிமான்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே போனான். பொண்ணா போனதும் அவங்க பேச்சு மறுபடியும் தொடங்குச்சு. ஏண்டா மாப்ள, உனக்கு கேட்ட உடனே பொண்ணை கொடுத்தமே, 2 வருஷமா எங்க வீட்டுக்கு அனுப்பாத வச்சிருந்தியே, இது நியாயமா சொல்லுன்னு. 2 வருஷமா என்னன்னு வந்து கேட்காத இருந்தியே, அது மட்டும் நியாயமான காளியும் உரிமையோட பேசினான். தப்புதான் மாப்பிள, ஒத்துக்கிறேன். பெரியவங்களாம் இருக்கிறப்ப நாம குறுக்கு சால் ஓட்டக்கூடாதுன்னு நினைச்சு விட்டு பிடிச்ச மாப்பிளன்னு முத்து சொன்னான். என்ன பெரியவங்க, பெத்த புள்ளைய கூட்டி கொடுக்க திட்டம் போட்டுட்டு அதையும் வெக்கமில்லாத என்கிட்டயே வந்து சொல்றாங்க. பெரியவங்களாம் பெரியவங்க. காளியோட கோவத்துல வார்த்தைகள் தடிச்சது. அப்படியெல்லாம் சொல்லாத மாப்பிள, நீங்க 2 பேரும் படுற கஷ்டம் பொறுக்க முடியாத ஏதாச்சும் செய்யலாமேன்னு பார்த்தது. இது ஒன்றும் புதுசு இல்ல மாப்பிள, காலங்காலமா வந்துகிட்டு இருக்க வழிமுறை தானேன்னு முத்து சமாதானம் சொன்னான். நீ சொல்லு, உனக்கு புள்ள இல்லாத இருந்தா உன் பொண்டாட்டிய கண்டவனோட அனுப்புவியான்னு காளி கேட்டான். மாப்பிள, கண்டவனோடலாம் சொல்லாதடா, ஆறு மூஞ்ச ஆருக்கு தெரியுது, எல்லாம் ஆம்பளையும் அன்னைக்கு ராத்திரி சாமிடா. சாமின்னு நினைச்சு பாரு, உனக்கு சந்தோஷம் வரும். ஊர்ல நீ பல பேர் சொல்லி கேட்டதில்ல, இந்த புள்ள சாமி கொடுத்த புள்ளைன்னு, அதெல்லாம் இப்படி வந்ததுதான் மாப்பிள்ளன்னு முத்து சொன்னான். ஆமா ஆமா, ஒவ்வொருத்த மூஞ்சிலையும் சாமி கலை பொங்கி வழியுதுன்னு காளி எரிச்சல் அடைஞ்சான். சரி மாப்பிள்ள விடு, உனக்கு வேணானா வேணாம், அதுக்காக வராம இருக்காதன்னு முத்து சொல்ல, வரேன், ஆனா என் பொண்டாட்டியை எங்கேயும் அனுப்ப மாட்டேன்னு தெரிஞ்சுக்கன்னு காளி தெளிவா சொல்லிட்டான்.
காளியோட பிடிவாதத்தை மாத்த முடியாது. ஆனா இதை அப்படியே விடவும் முடியாது. வேற ஏதாச்சும் வழியில இந்த முயற்சியை பண்ணியே ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு தூங்கி விடிஞ்சதும் முத்து அங்கிருந்து கிளம்ப தயாரானான். எதையும் யோசிக்காத மாப்ள, நீ வந்துரு, இது வரைக்கும் இல்லாத மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுடுறேன்னு காளி கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டான். தான் செய்யறது சரியா தவறான்னு அவனால முடிவு செய்ய முடியல. நல்லது நடக்கணும்னு செய்யற காரியம் அது சரியாதான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு மாப்பிள்ளை எல்லாத்துக்கும் சரின்னுட்டாரு பொண்ணா, சாமி காரியம்னு எடுத்து சொல்லி ஒத்துக்க வச்சுட்டேன், அவருக்கு உன் மேல அத்தனை பிரியம் போன்னு நம்ப வச்சு பொண்ணாவை அழைச்சுக்கிட்டு விடியற்காலையே முத்து புறப்பட்டான். அன்னைக்கு நாள் முழுக்க காளியும் பொன்னாவும் தனியா பேசிக்கிற சந்தர்ப்பமே அமையலன்றது முத்து மனசுல இருந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்தை எக்காரணத்தை கொண்டும் இனியும் உருவாக்கிடக்கூடாதுன்னு முத்து தெளிவா திட்டம் போட்டு கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டான். காளி தீர்மானமா வேண்டாம்னு மறுத்த விஷயத்த அவன் சம்மதம் கொடுத்துட்டதா நம்பி தப்பா புரிஞ்சுக்கிட்டு பொண்ணா அங்கிருந்து கிளம்பிட்டா. நல்லது நடக்கும்னு நினைச்சு முத்து எடுத்திருக்கிற இந்த விபரீத முடிவு எங்க கொண்டு போய்விடும் பார்க்கலாம் கடைசி பாகத்துல.